அரியனேந்தல் கோகுல யாதவர் சங்கம் கோகுல யாதவ இளைஞர் பேரவை சார்பில் கொண்டாடப்பட்ட கிருஷ்ண ஜெயந்தி விழா. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் பூலோகத்தில் அவதரித்த நாள் கிருஷ்ண ஜெயந்தியாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று ரோஹிணி நட்சத்திரத்தில் நள்ளிரவில் சிறைக்குள் வசுதேவர் தேவகிக்கு மகனாக அவதரித்தார். பகவான் கிருஷ்ணர் குழந்தை பருவத்தில் செய்த குறும்புத்தனங்களை எல்லாம் ரசிக்கும்படியாக இருக்கும். அதனை நினைவுபடுத்தும் வகையில் பக்தர்கள் தங்களின் குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் மற்றும் ராதை போன்று வேடமணிந்து மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த நிலையில் நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனை முன்னிட்டு வீடுகளை சுத்தம் செய்து வாசலில் கோலமிட்டு வாசலிலிருந்து பூஜை அறை வரை பிஞ்சு குழந்தைகள் காலடி தடம் போன்ற சுவடுகளை வரைவதன் மூலம் கிருஷ்ணரே வீட்டிற்கு வந்திருப்பதாக ஐதீகம். இந்த நிலையில் கிருஷ்ணருக்கு பிடித்த பொருள்களை எல்லாம் படையலிட்டு வழிபடுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் அரியனேந்தல் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பெருமாள் கோவிலில் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக பக்தர்கள் ஆலயத்தின் முன்பு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் மூலவருக்கு பல்வேறு நறுமண திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவரை பக்தர்கள் பலரும் மனம் உருகி சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஊர்வலமாக சென்று கண்ணனை அழைத்து வரப்பட்டு இருபுறமும் மஞ்சள் நீர் பீச்சி அடித்தவாறே உரியடிக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கோகுல யாதவர் சங்கம் மற்றும் கோகுல யாதவ இளைஞர் பேரவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய முரளி கிருஷ்ணா, ஐம்பத்தி ஆறு வருடங்களாக தங்களது கிராமத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடி வருவதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் ஒருவர் மட்டுமே கடுமையாக விரதம் இருந்து உரியடிக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார்.